காரியாசான் எழுதிய சிறுபஞ்சமூலம் மூலமும் உரையும், பாடல் எண் 11 முதல் 15 வரை. சிரிப்புக்கு இடமான செய்தி 5. நாண் இலான் சால்பு நடை இலான் நல் நோன்பும் ஊன் இலான் செய்யும் உதாரதையும் ஏன் இலான் சேவகமும் செந்தமிழ் தேற்றான் கவி செய்து நாவகமே நாடின் நகை. இதனுடைய பொருள், நாண் என்பதற்கு வெட்கம் என்பது பொருள். சால்பு என்பதற்கு மிக உயர்ந்த குணம் என்பது பொருள். பெருந்தன்மை எனவும் கொள்ளலாம். பழி பாவம் போன்ற தீய செயல்களை செய்ய பிறர் கூறும் பழிக்கு வெட்கப்படாதவன் பெருந்தன்மையும் நல்லொழுக்கமும் இல்லாதவன் செய்யும் தவமும், தனக்கே உண்ண சோறில்லாதவன் பிறருக்கு செய்யும் ஈகையும், வலிமை இல்லாதவன் செய்யும் வீர தீர செயல்களும், செந்தமிழில் சிறந்த பயிற்சியும் ஞானமும் இல்லாதவன் கவி பாடுகிறேன் என்று கூறுவதும் ஆகிய ஐந்தினையும் உடையோம் என்று அவரவர் தம் வாயால் கூறுவாராயின் அது சிரிப்புக்கு இடமான செய்தியாகும். இதிலுள்ள அழகிய 5 கருத்துகள்: நாணம் இல்லாதவன் சால்பு, நல்ல ஒழுக்கம் இல்லாதவன் தவம், ஊன் இல்லாதவன் ஈகை, வலிமையற்றவன் வீரம், தமிழ் புலமை இல்லாதவன் கவி பாடல் என்னும் ஐந்தும் சிரிப்புக்கு இடமாகும். பாடல் எண் 12. எத்தனை நஞ்சு அத்தனையும் தீது. கோறலும் நஞ்சு ஊனை துய்த்தல் கொடு நஞ்சு வேறலும் நஞ்சுமாறு அல்லானை தேறினான் நீடாங்கு செய்தலும் நஞ்சு ஆம் இளம் கிளையை நாடாதே தீது உறையும் நஞ்சு. ஒரு உயிரை கொல்லுதலும் கொன்ற வேறு ஓர் உயிரின் இறைச்சியை தின்னுதலும் தனக்கு சரி நிகர் சமம் இல்லாதவனுடன் போரிட்டு அவனை வெற்றி கொள்ளுதலும் ஒரு செயலை செய்யத்தக்கவன் என்று கருதி ஒப்படைத்த அச்செயலை குறித்தபடி குறித்த வர்க்கு செய்து முடித்து தராமல் கால நீட்டிப்பு தாமதம் செய்தலும் தனக்கு இளையவரான சுற்றத்தாரை காரணமின்றி கோபித்து வைதலும் ஆகிய இவையெல்லாம் உயிரை கொல்லும் நஞ்சு போன்றதாகும். இதில் கூறப்பட்டுள்ள அழகான 5 கருத்துகள்: கொல்லுதல், ஊன் உண்ணுதல், பகையில்லாதவனை வெல்லுதல், செயலில் தாமதம், சுற்றத்தார் மீது சுடு சொல் இவை ஐந்தும் நஞ்சினும் கொடியதாகும். பாடல் எண் 13. இன்னா இவையெல்லாம். இடரின்னா நட்டார்கண் ஈயாமை இன்னா தொடர்பு இன்னா நல்லார்கண் தூயார் படர்பு இன்னா கண்டல் அவிர் பூங்கதுப்பினாய் இன்னாதே கொண்ட விரதம் குறைவு. நண்பர்களுக்கு துன்பம் தருவது தீமையாகும். அந்த நண்பர்கள் துன்புற்று வருந்துகையில் அவர் துன்பம் போக வேண்டியதை செய்யாமலும் அவர்கள் விரும்பியதை கொடுத்து உதவாமலும் இருப்பதும் தீதாகும். நண்பரல்லாத பகைவரோடு பழகுதல் தீது. தூயவர்களாகிய நல்லோர் தொடர்பு இல்லாமை, அவரை விட்டு பிரிதல் தீமையாகும். தாழை மலரணிந்த அழகிய கூந்தலையுடைய பெண்ணே, இவை யாவற்றினும் தீயதாகும் மேற்கொண்ட செயலை முடிக்காமல் இடையில் கைவிடுதல். இதில் கூறப்பட்ட அழகிய ஐந்து கருத்துகள்: நண்பருக்கு துன்பம் தருவது, அவர் துன்பம் போக்க உதவாது இருப்பது, பகைவர் தொடர்பு, பெரியோரை பிரிதல், மேற்கொண்ட முயற்சியில் வெற்றி பெற நினையாமல் நடுவில் விட்டுவிடல், இவை தீதாகும். பாடல் எண் 14. நல்ல குணம் இவையெல்லாம். கொண்டான் வழி ஒழுகல் பெண் மகன் தந்தைக்கு தண்டான் வழி ஒழுகல் தன்கிளை அஃது அண்டாதே வேல்விழி வெம்முனை வீடாது மன்னாடு கோல் வழி வாழ்தல் குணம். தன்னை மணந்து கொண்ட கணவன் சொல்கேட்டு அதன்படி நடக்க வேண்டியவள் பெண். மகன் என்பவன் தந்தை சொல்லை தட்டாது அவன் வழி நடந்து ஒழுக வேண்டும். அவனுடைய சுற்றத்தார்களும் அதையே பின்பற்ற வேண்டும். கொடிய போரில் ஈடுபட்டிருக்கும் வேந்தனது படை வீரர்கள் அவனை விட்டு நீங்கி பகைவருடன் சேர்ந்து விடாமல் அரசன் பகைவர் மீது எய்யும் வேல் வழி நின்று பகைவருடன் போர் செய்ய வேண்டும். நாட்டின் குடிமக்கள் நாடாளும் அரசன் கோல் வழி வாழும் குடிமக்களாக இருக்க வேண்டும். இவை அவரவர்களுக்கான நல்ல குணங்களாகும். இதில் கூறப்பட்டுள்ள அழகிய ஐந்து கருத்துகள்: கணவன் சொற்படி பெண்ணும், தந்தை சொல் தட்டாது மகனும், சுற்றமும் பகைவரோடு சேராது மன்னரை விட்டு விலகாது போர் வீரரும், கோல் வழி குடிமக்களும் வாழ்தல் நல்ல குணங்களாகும். பாடல் எண் 15. வாழும் வகை இது. பிழைத்தல் பொறுத்தல் பெருமை சிறுமை இழைத்த தீங்கு எண்ணி இருத்தல் இழைத்த பகை கெட வாழ்வதும் பல்பொருளார் நல்லார் நகை கெட வாழ்வது நன்று. தனக்கு ஒருவன் செய்த குற்றத்தை பொறுத்து கொள்ளுதல் பெருமைக்குரிய செயலாகும். பிறர் தனக்கு செய்த தீமையை மறந்து விடாமல் மனத்துள் பழிவாங்க நினைத்து கொண்டே இருப்பது சிறுமையாகும்.
தான் மற்றவருக்கு செய்த தீங்கால் நேர்ந்த பகைமை நீங்க அவரோடு அன்பு கொண்டு வாழ்வதும், பல பொருள் வளமுடைய செல்வர்கள் கற்றறிந்த நல்லவர்களான பெரியோர்கள் பழித்து சிரிக்க இடம் கொடாது வாழ்வதும் நன்றாகும். இதிலுள்ள ஐந்து அழகிய கருத்துகள்: பிழை பொறுத்தல், மற்றவர் செய்த தீமையை மறந்துவிடல், செய்த தீமையால் உண்டான பகை கெட வாழ்தல், செல்வர் நல்லோர் நகைப்புக்கு ஆளாகாமல் வாழ்தல் நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.